சூடு பிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல். அவசர அவசரமாக நாட்டை விட்டு வெளியேறும் முக்கியஸ்தர்கள். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் இலங்கை அரசியல் பிரமுகர்கள் பலர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் ஊடாக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். அதன்படி 9/21 அன்று மாலை 2:25 மணியளவில் முன்னாள் அமைச்சர் சுசந்த புஞ்சிநிலமே இந்தியன் ஏர்லைன்ஸின் AI 272 விமானத்தில் இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டார். மேலும் 21/9 இரவு 11:15 மணியளவில் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் பாலித்த ரங்கே பண்டார கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து தாய் ஏர் ஏசியா விமானம் FD 144 தாய்லாந்தின் பாங்காக்கிற்கு புறப்பட்டார். அதன் பிரகாரம் முன்னதாக தேர்தல் முடிவுகள் வெளிவர முன்னதாகவே சமந்த பத்தர தேரர் தென்கொரியாவை நோக்கி புறப்பட்டிருந்தார். மேலும் இத்தே கந்தவை சேர்ந்த சத்தாதிஸ்ஸ தேரர் 22ஆம் திகதி நள்ளிரவு 12:50 மணியளவில் செத்தே பசிபிக் ஏர்லைன்ஸ் விமானமான CX 610 ஹாங்காங்கிற்கு புறப்பட்டார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் மனைவியான லிமினி வினோஜா வீரசிங்கா மற்றும் அவரது தந்தை திலகசிறி வீரசிங்கா ஆகியோர் 22 அன்று காலை 3:30 மணியளவில் எமிரேட்ஸ் விமானமான EK 649 Dubai நோக்கி புறப்பட்டனர். கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து அமெரிக்காவுக்கான நேரடி விமான சேவைகள் இல்லாததால் துபாய் வழியாக அமெரிக்கா சென்றிருக்கலாம் என விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. கண்டி மாவட்டத்தில் அனுரகுமார வெற்றி, கடைசிக்கு தள்ளப்பட்ட நாமல். இலங்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் கண்டி மாவட்டம் கண்டி தேர்தல் தொகுதிக்கான உத்தியோகபூர்வ முடிவுகள் வெளியாகியுள்ளன. அதன்படி கண்டி தேர்தல் தொகுதியில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றுள்ளார். இதற்கமைய அனுரகுமார திசநாயக்க 13,336 வாக்குகளையும், சஜித் பிரேமதாச 9,083 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 6,361 வாக்குகளையும், திலித் ஜெயவீர 416 வாக்குகளையும், நாமல் ராஜபக்ச 380 வாக்குகளையும் பெற்றுள்ளார். சொந்த தொகுதியில் மக்களால் தூக்கி எறியப்பட்ட ராஜபக்சர்கள். நாமல் ராஜபக்சவின் சொந்த தேர்தல் தொகுதியான பெலியத்தை தேர்தல் தொகுதியில் அவர் படுதோல்வியடைந்துள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்சவின் தேர்தல் தொகுதியும் ராஜபக்ச குடும்பத்தின் பரம்பரை தொகுதியுமான பெலியத்தையில் அனுரகுமார திசநாயக்க பாரிய வெற்றியீட்டியுள்ளார். அவர் 34,320 வாக்குகளை பெற்று 53.43 வீத வெற்றியை பெற்றுக் கொண்டுள்ளார். இரண்டாம் இடத்தை பிடித்துள்ள சஜித் பிரேமதாச 16,820 வாக்குகளையும், ரணில் விக்ரமசிங்க 5,460 வாக்குகளையும் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளார்.